என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறது. எல்லா சந்தோஷமும் உங்கள் குடும்பத்தில் பெருக போகிறது. நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்கள். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் நாள் வியாழக்கிழமை குருவாரம். இன்னைக்கு சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். சாயந்தரம் 6:57 வரை பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த நாளில் என்ன விசேஷம்னா, நவராத்திரியிலே இது மூன்றாவது நாள். மேஷராசி என்பர்களே, இந்த நவராத்திரியில துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி வழிபாடு செய்கிறோம். அந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி வழிபாடுங்கிறது நமக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கறது, செல்வ செழிப்பை கொடுக்கறது, கல்வி வளத்தை தருகிறது. இது மூணு தான் மனுஷாளுக்கு மிக முக்கியம். அந்த மூன்றுமே கிடைத்து விடுகிறது நவராத்திரி விழாவிலே நம்ம சிறப்பித்து செய்வதனால். அதனால தான் அந்த பெண் தெய்வங்களை வழிபடுங்கோ அப்படின்னு சொல்கிறோம். துர்க்கை வழிபாடு நம்ம ஆஃபீஸில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீக்கி கொடுக்கும். நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கடையில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, துர்க்கை வழிபாடு அதை நிவர்த்தி செய்து தருகிறது. சரி, எனக்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு பணம் வேணுமேனா மகாலட்சுமி அனுக்கிரகம் பண்ணுறா. சரி, என் குழந்தைகள் நல்லா படிக்கணுமே, சரஸ்வதி வழிபாடு செய்யினா குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க. அதனால தான் நவராத்திரி வழிபாடு எல்லா வீடுகளிலும் கடைபிடிக்கிறோம்னு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு 7ஆம் இடத்துல சந்திரன். ஒரு பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் அமைஞ்சா பரவாயில்ல சார், தேடின்னு இருக்கேன் சார், நல்ல பார்ட்னர் அமையணும் சார்ங்கிறோம், நல்ல பார்ட்னர் அமையும். சரி, என் பொண்ணுக்கு வரன் தேடின்னு இருக்கேன், ஒரு நல்ல கல்யாண வரன் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படிங்கிற வாழ்க்கை நீங்கள் நல்ல கல்யாண வரன் அமைய போகிறது. அதே மாதிரி ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வருது. எல்லா வகையிலும் நல்ல நாள் சார் அது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். அதுவும் சுவாதி நட்சத்திரத்தில் போறாருன்னு சொன்னால் அந்த ராகு பகவான் வந்து இப்போ 10ஆம் இடத்துல இருக்கார். சிலருக்கு புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் சிலருக்கு ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற வாழ்க்கை ஆஃபீஸில் நெருக்கடி இருக்கும். இந்த கணவன் மனைவி உறவுல மட்டும் சில ப்ராப்ளங்கள் இருக்கும். இந்த 6ஆம் இடத்து 10ஆம் இடத்து தொடர்பு வந்துருதுனாலே கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் இருக்கக்கூடும். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு சரணாகதி அடைஞ்சிடணும் மனைவிட்ட, அப்படின்னா தான் அந்த குடும்ப வாழ்க்கையில் தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா இது நான் சொல்லலை, பாரதியார் சொல்றார், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மான்னு பாடுறார். அப்படி சரணடைந்தால்தான் இன்னைக்கு தப்பிச்சுக்க முடியும். இது புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல கடன் உதவி கிடைக்கும், மிகச்சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிக மிக அற்புதமான ஒரு நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. என்ன காரணம்? சந்திர பகவான் 5ஆம் இடத்துல போயின்னு இருக்கார், ராகு 9ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற வாழ்க்கை இன்னைக்கு நல்ல குழந்தை பாக்கியம் மையம். குழலென்றும் யாழென்றும் சிலர் கூறுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவள்லாம் சொல்லின்னு இருப்பா. ஆனால் குழந்தை பாக்கியத்துக்கு முன்னால் அது நிற்க முடியாது. அந்த மாதிரி நல்ல குழந்தை பாக்கியம் இப்போ உங்களுக்கு குடும்பத்தில் அமைய போகிறது. உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்களுடைய செய்தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கி அபரிமிதமான ஒரு வளர்ச்சி இருக்கும். சிலருக்கு ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூடி வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் இன்னைக்கு கையெழுத்து போடுவாங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக நடக்கும் நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் என்ன பண்றார்? அட்டமத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். நீ வீட்டுக்காரிகிட்டே இன்னைக்கு தேமேன்னு இருக்கணும், எந்த விதமான சண்டையும் பண்ணக்கூடாது. நான் இப்படி சமையல் பண்ண சொன்னால், நான் சாம்பார் வைக்க சொன்னால் நீ வத்த குழம்பு வச்சுட்டு இருக்கேன்னு இன்னைக்கு பேசக்கூடாது. என்ன சமையல் கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டுக்கணும். உன்னுடைய சாப்பாடு மாதிரி உலகத்தில் யாராலையும் சமைக்க முடியாதுன்னு இன்றைக்கி நீங்கள் சொல்லணும். சொன்னால் தான் அந்த குடும்ப வாழ்க்கை இன்றைக்கி அட்ஜஸ்ட் ஆகி போகும். ஏதாவது ஒரு சின்ன தவறு நீங்கள் சொன்னால் கூட பிரச்சனைகள் பெருசாகும். இந்த குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான். இருந்தால் தான் அது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் தான் உண்டு தன் படிப்பு உண்டு அப்படின்னு இருக்கணும். சில பேர் ஆசிரியர்களை பகைத்துக் கொள்வார்கள், சில பேர் தவறான நட்புகளினால் கெட்டு போவார்கள் இருக்கு. அப்போ கவனமாக இருக்கணுமா இல்லையா? ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் மட்டுமே இன்னைக்கு கவனம் செலுத்துங்கோ, உங்களுக்கு நல்லது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக உங்களுக்கு அமைவதற்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு இன்னைக்கு கல்யாண விஷயம் ஃபிக்ஸ் ஆகும். சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், ராகு 7ல உட்கார்ந்து இருக்கார். காமத்திரிகோண ஸ்தானங்கள் வேலை செய்கிறது. ஆகவே இன்னைக்கு கல்யாண விஷயம் கூடி வரப்போகிறது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், ரம்மியமான விஷயம் நடக்கும். சில பேர் கல்யாணம் ஆயிருக்கும், தாம்பத்தியங்கிறதே இல்லாமல் இருக்கும். அவளுக்கெல்லாம் இப்போ தாம்பத்திய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். நல்ல மருத்துவ ஆலோசனை, நல்ல ஜோதிட ஆலோசனை அது கிடைக்கும். இப்போ 2ஆம் இடத்துல சூரியன் புதனும் இருந்து வாக்கு, நல்ல பேச்சு, நல்ல சாமர்த்தியம், பிஸ்னஸ் சாமர்த்தியம் இதை தருவா. பிஸ்னஸ் நல்ல டெவலப் ஆகும். படிக்கிற மாணவர்களுக்கு, ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில பேர் பழைய சொத்தை விற்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு முயற்சி பண்ணினா விற்க முடியும்.
கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த நாள். என்ன காரணம்? ராசிக்கு அதிபதியான புதன் உச்சமா இருக்காரே, அதுவே ஒரு சிறந்த நாள். இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் உட்கார்ந்து இருக்கார், ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். சிலருக்கு இந்த பல்லுல பிரச்சனை இருக்கும், ஏதாவது இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் அதில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பாருங்க, கட்டுக்குள் இல்லாமல் விரும்பி சாப்பிடுறது, நல்ல சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கும், அவனால் விரும்பி ஸ்வீட்ஸை சாப்பிட்றது, அள்ளி அள்ளி சாப்பிட்றது, டாக்டர் சாப்பிடாதேன்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை, அப்படி நிறைய சாப்பிட்றது, அதனால ப்ராப்ளம் இருக்கும். உணவு கட்டுப்பாடு இன்னைக்கு வேணும். உணவு கட்டுப்பாடு இருந்தால் போதும், கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த நாள் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையினால் உங்கள் வருமானம் உயரும். எதிரிகள் தொந்தரவு இருக்கும். நம்ம பேச்சினாலேயே சில பேர் எதிரிகள் ஆவான். அதனால யார்கிட்ட பேசினாலும் அளவா பேசணும். யாகாவாராயினும் நாகாக்கன் வள்ளுவர் சொல்லியிருக்கார். பேச்சில் கவனமாக இருக்கணும் இன்னைக்கு. Tulam ராசி என்பர்களே, தொட்ட காரியங்கள் துலங்கும். சந்திரன் ராசியில் உட்கார்ந்துட்டு அஞ்சாம் இடத்துல ராகு இருந்துட்டு நமக்கு அனுக்கிரகம் பண்றார். பிஸ்னஸ்ல வளர்ச்சி, ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு கூடி வரக்கூடியது, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம், நல்ல கல்யாண செய்தி வருதுன்னு அமர்க்களப்படுறது இன்னைக்கு நல்ல நாள். Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சுன்னு இருக்கார். ஆகவே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி பலருக்கு இன்னைக்கு கூடி வரப்போகிறது. புதுசாக பிஸ்னஸ் தொடங்குறவா இன்னைக்கு அவசரப்பட்டு தொடங்க வேண்டாம், அவசரப்பட்டு தொடங்க வேண்டாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் அதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் தொடங்கணும். அதே மாதிரி சிலவருக்கு நெஞ்சக நோய்கள் இருக்கிறவர்கள் இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். 10th +1 +2 படிக்கிறீங்களா? படிப்பில் அதிக கவனம் வேணும், கவனச்சிதறல் இருக்கு. Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகூலம் 11ஆம் இடத்துல இருக்கு. எல்லா காரியங்களும் நிறைந்து நடக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும், மனசுக்கு சந்தோஷம் வரும், வியாபாரம் திருப்திகரமா இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நலமும், படிப்புல நல்ல முன்னேற்றம் உண்டு. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாளா உங்களுக்கு இந்த நாள் இருக்க போகிறது. இந்த நாளில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார், சந்திரன் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார், செவ்வாய் அதிகாரமாக உட்கார்ந்துட்டு இருக்கார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, எதிர்பார்க்கும் வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கும்பராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். புதிய முயற்சிகள் பண்ணலாம். வியாபாரத்தில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பாடத்தை விட்டுட்டு இன்னொரு பாடம் எடுத்து படிக்கலாமா, இன்னொரு கோர்ஸ் படிக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஓடின்னு இருக்கும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். வியாபார யுக்திகள், புதிய யுக்திகளை பயன்படுத்தி இன்னைக்கு ஜெயிக்கலாம்.
மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்கள் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் இன்னைக்கு கொடுக்கப்படாது. நானாச்சு நான் அதை முடிச்சு தரேன், எனக்கு தெரிஞ்சவர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு முடிச்சு தரேன்னா ஜம்பம் பேசப்படாது. யாருக்கும் இன்னைக்கு வாக்குறுதி கொடுக்கப்படாது. பயணங்கள் செய்வதை கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹெல்த்தை பார்த்துக்கணும். இந்த நாள் உங்களுக்கு வியாபாரம் எதிர்பார்க்கிற திருப்தியை தரும். கல்வி கொஞ்சம் ஞாபகம் மறதி வரும், ஆனால் திரும்ப திரும்ப படித்தா முன்னேறலாம். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?